பாதாள செம்பு முருகன், திண்டுக்கல் மாவட்டம். அங்க கருங்காலி மாலையும் அங்க கொடுக்கக்கூடிய விபூதியும் ரொம்ப பிரசித்தி. மக்களுக்கு வந்து எதை எடுத்தாலும் போய் கண்மூடித்தனமாக நம்புவது ஒரு வழக்கமா இருக்கு. அங்க என்னடா விபூதி கொடுக்குறா அப்படின்னு சொல்லி விசாரிச்சோம் அப்படின்னாக்க, யானையினுடைய விட்டையிலிருந்து எடுக்கப்பட்ட விபூதி கொடுக்கறதாக ஒரு தகவல் கேள்விப்படுறோம். அது உண்மையா அப்படிங்கிறது வந்து இறைவனுக்கு தான் வெளிச்சம். நிச்சயமா கோமாதாவினுடைய சாணத்தை தவிர மற்ற அனைத்தும் கழிவுகளே தவிர பஸ்மமாக தயாரிப்பதற்கோ அதில் நாம பயன்படுத்தி தரிச்சுக்கிறதுக்கோ முடியாது அப்படிங்கிறது தான் சத்தியமான உண்மை. அதனால தயவு செஞ்சு யானை விட்டை, குதிரை விட்டை இதுக்கெல்லாம் மக்கள் வந்து தேடிக்கிண்டு போகக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. கோமாதாவினுடைய பஸ்மத்தை மட்டும்தான் அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் நம்ம தரிச்சுன்னு இருக்கோம். அதை தான் தரிச்சுக்கணும், அதை தான் பூசிக்கணும். மற்றதெல்லாம் பூசிக்கிட்டாக்க நன்மை நடக்குமானா நன்மை இல்லை. ஏன்னா ஒரு விலங்கினத்தினுடைய கழிவுகளை எடுத்து பூசிக்கும் பொழுது அதுல என்ன நன்மை கிடைக்கும் நமக்கு? கோமாதா மட்டும்தான் நமக்கான நன்மைகளை வழங்கக்கூடிய விஷயங்களையும் உள்ளடக்கி இருக்கிறது. அதனால இந்த பஸ்மத்தை தயவு செஞ்சு கோமாதாவினுடைய பஸ்மத்தை தவிர வேற எதையும் பூசிக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும்.